ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ ஜோதிட தாள்கள் மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் தனுசு ராசினியர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசினியர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் சுழற்றி அடிக்கிற மாதிரி சுக்கிரன் வலுவாக வந்து உட்கார்றாரு. இதனால் அடுத்த 10 நாட்கள் அசரீரி வாக்கு மூலம் எதிர்பார்க்காத பல சம்பவங்கள் நடக்கும் என்பது ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட தாள்களை தான் இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கு நட்சத்திரத்துக்கேற்ப ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி தமிழ் மாதங்கிறது ரொம்ப முக்கியமான மாதம். சூரியனுடைய அடிப்படையில் தான் ஒவ்வொரு தமிழ் மாதமும் கணக்கிடப்படும். சூரியன் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறும்போது அந்த சூரியன் மாறுறது வந்து தமிழ் மாதமாக கணக்கிடப்படும். அந்த வகையில் சூரியன் வந்து சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சியாயிருக்கிறாரு. அதுதான் புரட்டாசி மாதம் என்று அழைக்கப்படுது. இந்த புரட்டாசி மாதத்தில் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நிறைய யோகங்களை உருவாக்குது. ஆக்சுவலி இந்த யோகங்களால் தான் அடுத்த 10 நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும் என்பது குறிப்பிடப்படுது. அதை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ நவக்கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு எல்லா பலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாவே அதன் மூலியமாகவே நம்ம பல பலன்களை வந்து பெற முடியும். அந்த வகையில் இந்த புரட்டாசியில் கிரகங்கள் எப்படி இருக்குது, கவனமாக இருக்க வேண்டியது என்ன, அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் தெளிவாக இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆவணி மாதம் நிறைவடைந்து அற்புதமாக புரட்டாசி மாதம் தொடங்கிருச்சு. இந்த புரட்டாசி மாதத்தில் பல முக்கிய கிரகங்கள் பயிற்சிகள் நடைபெறுகிறது. கன்னி ராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதமான இந்த புரட்டாசி மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய 12 ராசினர் குறித்து ஜோதிடர்கள் தெளிவாக தாள்களை தெரிவிச்சிருக்கிறாங்க.
அதில் தனுசு ராசிக்கு என்ன மாதிரி இருக்கணுங்கிறத தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகும். இந்த பயிற்சியானது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். ஆவணி முடிந்து புரட்டாசி மாதம் தொடங்குனது கன்னிராசியில் சூரியன் வந்ததோட அடிப்படையில் தான். ஸோ செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை பெருமாளுக்கு உகந்த ஏகாதசியில் இந்த புரட்டாசி பிரவேசமானது தொடங்கி இருக்கு. ஆக்சுவலி சூரியனும் புதனும் இணைந்து இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் அமர்றாங்க. அப்புறம் சுக்கிரனும் கேதுவும் பஞ்சமஸ்தானம் எனப்படக்கூடிய சிம்ம ராசியில் அமர்றாங்க. அப்புறம் சனி வக்ரம் பெற்று சனி வக்ர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழல் இருக்குது. அப்புறம் சூரியனால் சனி பாதிக்கப்படக்கூடிய நிலை இருக்குது. குரு மிதுனத்துலேயும் ராகு கும்பத்துலேயும் அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் கிரகங்கள் உங்களுக்கு பயணம் செய்ய போகுது. இதில் புதன்னு பார்க்கும்போது பெருமாள். ஸோ புரட்டாசி மாதத்தில் பசுமாடுகளுக்கும் மீன்களுக்கும் அன்னதானம் கொடுப்பது உங்கள் ராசிக்கு அற்புத பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மை பயக்கும். இந்த புரட்டாசியில் கவனமாக இருக்க வேண்டியதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். அதனால் இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப நல்லது. இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் சொல்ல போகிறேன். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசி மூலம்ல பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். தெய்வ அருளும் பெரியோர் துணையும் கொண்டு தூய சிந்தனையோடு வாழக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் யோகம்தான். பாகிஸ்தானத்தில் ஞான மோட்சக்காரகன் சஞ்சரிப்பதால் உலக பற்றியும் உறவுகள் பற்றியும் தெளிவு ஏற்படும். பெரியோர் ஆதரவு, தெய்வ அருள் கிடைக்கும். உங்கள் பாக்கியாதிபதி சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் பெறும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க மேற்கொண்ட முயற்சி வெற்றி கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். கலைஞர் வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். ஆன்மீகவாதிகளுடைய நிலை உயரும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். வேலை நிரந்தரமாக எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல தோள்கள் வரும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வருமானம் அதிகரிக்கும். உதவி என கேட்பவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலை உண்டாகும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். திருமண வயதினருக்கு வரன் வரும். எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நெக்ஸ்ட்டு பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இனி நாட்கள் அதிர்ஷ்டமாக இருக்கும். அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்பு நிறைவேறும், வரவு அதிகரிக்கும், தொழில் வியாபாரம் முன்னேற்றம் பெறும், புதிய வாகனம் நவீன பொருள் வாங்குவீங்க, குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும், தம்பதிகளுக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும், வரவேண்டிய பணம் வரும், இருப்பதை வைத்து புதிய முயற்சிகள் மேற்கொள்ளணும், உதவி என கேட்டு வருபவர்களுக்கு உதவி புரியணும். சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக்குவார். தைரியம் தன்னம்பிக்கையை அதிகரிப்பார். இதுநாள் வர மற்றவர்களுக்கு கட்டப்பட்டு இருந்த நிலை மாறி சுயமாக முடிவெடுக்கக்கூடிய நிலை உண்டாகும். உங்கள் செல்வாக்கு உயரும். அதுவும் புதன் சாதகமாக இருப்பதால் நினைத்ததை நிறைவேற்றிக்குவீங்க. எடுத்த வேலைகள் நடந்தேறும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதன் குரு உங்கள் நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். திருமண வயதினருக்கு வரன் வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு பிரிந்தவர்களுக்கு மறுமண வாய்ப்பு உருவாகும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு விரய செலவை கட்டுப்படுத்துவார். குடும்பத்தில் நிம்மதி மகிழ்ச்சி அதிகரிப்பார். எதிர்பார்த்த ஆதாயத்தை வழங்குவார். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். தொல்லைகள் விலகும். நீண்ட நாள் கனவு நினைவாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு மெயினாக வந்து கூடும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒன்றிலுமே தனித்துவமோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி நாட்கள் யோகமாக இருக்கும். ஆத்மகாரகன் சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இருட்டில் இருந்து வெளிச்சத்துக்கு வந்தது போல் உங்கள் நிலை மாறும். உங்களை சாதாரணமாக எண்ணியவர்கள் ஆச்சரியப்படுற வகையில் செயல்படுவீங்க. வருமானம் அதிகரிக்கும், செல்வாக்கு உயரும், பணியாளர்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும், நீண்ட நாள் முயற்சி வெற்றி பெறும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். பூர்வ புண்ணியதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பல வழியில் வருமானம் வரும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். ராசிநாதனுடைய சஞ்சாரமும் பார்வைகளும் சாதகமாக இருப்பதால் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தொழில்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். விவசாயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நினைத்தவற்றை உங்களால் நடத்தி கொள்ள முடியும். எதிர்பார்த்தவற்றை அடைய முடியும். சேமிப்பு உயரும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்கள் பலம் கூடும். சுயதொழில் புரிபவர்களுக்கு பணியாளர்கள் ஒத்துழைப்பு கூடும். குரு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சூரியன், செவ்வாய், ராகு, புதன் என கிரகங்கள் யோக பலன்களை வழங்க இருப்பதால் இனி நாட்கள் நினைத்ததை நடத்தி கொள்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இனி என்ன பலன்கள் சுக்கரனால் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். நன்றி.